விமான நிலையங்களில் சோதனை செய்யும் C I S F வீரர்கள் பயணிகளிடம் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டு அவர்களுக்கு பயிற்சி வழங்கப்படுவதாக மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படை இயக்குனர் ரஜ்விந்தர் சிங் பாட்டியா தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் இந்திய தொழில்துறை பாதுகாப்பு படைப்பிரிவின் ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு விழா நாளை நடைபெறவுள்ளது. இதுகுறித்து C I S F இயக்குனர் ரஜ்விந்தர் சிங் பாட்டியா மற்றும் அதன் தென்மண்டல ஐஜி சரவணன் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். ஒரு மாநிலத்தில் பணியாற்றும் C I S F வீரர்களில் அறுபது சதவீதத்தினர் அந்த மண்டல மொழியை பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று குறிப்பிட்டனர்.
தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா அஞ்சு மாநிலம் இருக்குங்க. இந்த அஞ்சு மாநிலத்தில் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டு பதினஞ்சாயிரம் பேர் இருப்பாங்க போஸ்டிங்கில் எல்லாமே சேர்த்து, மொத்தம் யூனிட்லாம் சேர்த்து. அந்த பதினஞ்சாயிரம் பேரில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் பேரில் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் பேர், மீன்ஸ் ஏழாயிரத்தி இரநூறு பேர் வந்து இந்த மாநிலம் சேர்ந்தவங்க இருப்பாங்க. Remaining forty percent will be outside the state. வடநாட்டிலிருந்து வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த பேசிக் லாங்குவேஜ் வந்து நாங்கள் கற்றுக் கொடுத்துட்றோம். ஃபார் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமஸ்தே அப்படின்னா வணக்கம் அப்படின்ற மாதிரி சொல்லிக் கொடுத்து, வாங்க நில்லுங்கன்னு சொல்கிற மாதிரி ஒரு மினிமம் பேசிக் பேசிக் ஒரு பத்து பதினஞ்சு பேர் பத்து கற்றுக் கொடுத்துட்றாங்க. அது.